நல்லா இருக்குண்ணா காற்று. இங்கேயும் நல்லா சிட்டுன்னு வந்து அதான் காலையிலேயே நாங்கள் ஓப்பன் பண்ணி விட்டுட்டேன் நான். கிளைமேட் சூப்பராக இருக்குது.
மழை போச்சு.
மழை போச்சா? எங்கே போச்சுமா?
இல்லை.
உங்ககிட்ட சொல்லிட்டு போச்சா?
இல்லை.
இல்லையா?
இல்லை, மழை.
மழை இல்லைங்களா? ஓகே. நீங்களும் கொஞ்சம் கேரளா ஸ்டைலில் தான் கட்டியிருக்கீங்களா?
இது கேரளா ஸ்டைலா?
ஆ.
கேரளா ஸ்டைலா? வீட்டுக்குள்ள ஸ்டெப் வைக்கிறது இப்படி தான் வச்சா வேற எப்படி எங்க இருப்பாங்க?
ஜன்னலுங்க ஸ்டெப்பாண்ட உங்கள் வீட்டில் இருக்கோம்ல.
கேரளால யாருன்னா இந்த ஜன்னல் யூஸ் பண்ணி பாத்துக்கிறியா?
உங்கள் அண்ணியே எல்லா இடத்துலையும் போஸ்ட் ஓட்டுற மாதிரி இவங்களும் ஒட்டி வச்சிருக்காங்க பாரு.
ஒட்டுறது கிடையாது, டைல்ஸ் அது.
அப்படியா? அது நான் ஏதோ பிக்சர் தான் ஒட்டி வச்சிருக்காங்கன்னு நினச்சிட்டு இருக்கேன்.
டைல்ஸ்.
ம்.
இன்றைக்கி இங்கே தான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம். இது எங்கள் நடுமுத்தார் இருக்கார் இல்லையா, அவர் ஃப்ரெண்டு வீடு. என் ஹஸ்பண்டுக்கும் ஃப்ரெண்டு தான். இவர் சென்னை வீட்டில் நீங்கள் நிறைய வாட்டி பார்த்துருப்பீங்க, சென்னை வீட்டுக்கு வருவாங்க. ஸோ நாங்கள் அந்த வேல வரும்போது இவர் வீட்டுக்கும் விசிட் பண்ணோம். இங்கே தான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம், இந்த ரூமில் தான். வீடு சூப்பராக இருக்குங்களா. இப்போ தான் அவர் வீடு கிரகப்பிரவேசம்லாம் பண்ணியிருந்தாங்க. பாப்பா பாருங்கள், அங்கிட்டு இங்கிட்டுன்னு ஓடிட்டு இருக்காங்க.
அச்சன் அச்சன் இப்போ வருவாங்கடா, ட்ரெஸ் எடுத்துட்டு வருவாங்க. அச்சன் எங்கே போற? நில்லு.
இன்றைக்கி காலையில் நாங்கள் கிளம்பிட்டோம். அது என்னென்னா நேற்று மதியமே வந்துட்டோம். நைட்டு இங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். சரி காலையில் கிளம்பிட்டா வீட்டுக்கு போய் சேர்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்களா, அதனால் கிளம்பிட்டோம்.
உங்கள் வீட்டில் திட்ட போகிறாங்க, ஆசை ஆசையாக வளர்க்குறதெல்லாம் நீங்கள் எனக்கு கொடுக்குறீங்கன்னுட்டு. ஆ பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஆசை ஆசையாக வளர்த்துருக்காங்க.
இவர் பேர் ரவி, ரவி அண்ணா சொல்லுவோம், ஆம்பூர் ரவி அண்ணானுவோம். இது ஆம்பூரில் இருக்கோம் இப்போ நாங்கள். இவர் எனக்காக பூவெல்லாம் பறித்து கொடுக்குறாரு. அவங்க ஒய்ஃப் வீட்டில் இல்லை, அதான் நான் சொன்னேன் அவங்க ஒய்ஃப் திட்ட போகிறாங்கன்னுட்டு. பட் இவரை மாதிரி ஒய்ஃப் எல்லாம் போன்ற பர்சனை பார்க்கவே முடியாது.
பார்த்தேன் நான் பூவுக்கு வலிக்க போகுது. நன்றி.
ஒன்று போதாண்ணா?
இங்கெல்லாம் நல்லா மழை, மழையில் எப்படி பூத்துருக்கு பாருங்கள் பூவு.
என்னைக்கு வராங்க வீட்டில்?
வந்துடுவாங்க.
எஸ் பாப்பா வருவா, நீ இரு அங்க. வேண்டாண்ணா, ஒன்று போதுண்ணா.
ஒன்று போ, இது அவ்வளோ பூத்துச்சு.
ம். பாப்பா, ஏ பட்டு. ஐயோ. இங்கே தான் இருந்தோம். நம்மளோட காரு.
எங்களுக்கு கல்யாணம் ஆனப்போ கூப்பிட்டாங்க புதுசில். ரெண்டு குழந்த பிறந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அவர் வீட்டுக்கு வந்திருக்கேன். இப்போவாது வந்தீங்களேன்னு தான் சொன்னாங்க. பட் இங்கே வந்ததுக்கப்புறம் அண்ணா நல்லா கவனிச்சாங்க. I am very happy.